எந்த உணவு சாப்பிட்டாலும் அது நமக்கானது மட்டும் கிடையாது. நமக்கு நம்ம பசிக்கும் நம்மளோட ருசிக்கும் நம்ம நினைத்து கொண்டிருந்தோம். நாம் நிறைய நுண்ணுயிர்களை வயிற்றுக்குள்ளே வைத்து கொண்டிருக்கிறோம். அதை பற்றி இன்றைக்கு பெரிய ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கு. அது ரொம்ப முக்கியமான ஒரு சமீபத்தில் நடந்த ஆய்வு, நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கெல்லாம் வந்து இந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதை பற்றி தெரிஞ்சிருக்கும். யாராவது ஒருத்தருக்கு கிட்னி பழுதாயிருச்சுன்னா அப்போ இன்னொரு டோனர்கிட்டருந்து கிட்னி வாங்கி வைப்பாங்களா, இறந்து போனவர்கிட்டருந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி ஈரல் பழுதானால் கூட இன்றைக்கு வந்து நல்ல நிலையில் இருக்க ஒருத்தர் வந்து ஒரு ஈரலை தானமாக அவங்க குடும்ப உறுப்பினர் கொடுக்கலாம், இல்லை இறந்து போனவர் கொடுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு டிரான்ஸ்பிளான்ட் இன்றைக்கு அதிகமாகிக்கிட்டே இருக்குது. அதுக்கு என்ன பேர் தெரியுமா? கேட்குறது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். அதுக்கு பேர் ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்டேஷன். அது என்ன ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்ட்? ஹெல்த்தியாக இருக்க இன்னொருத்தருடைய மலம், அந்த மலத்தை எடுத்து நோய்வாய்ப்பட்ட மனிதனுடைய குடலுக்குள்ளே கொண்டு போய் வைக்கிறாங்க. அது என்ன, அது மலத்தை கொண்டு போய் வைப்பாங்களா, இவ்வளோ நாத்தம் பிடிச்ச செய்தியாக இருக்க அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். எதுக்கு செய்கிறாங்க அப்படின்னா, அடிக்கடி வயிற்றில் வரக்கூடிய நோய்கள், குறிப்பாக அந்த அல்சரேட்டிவ் கோலைட்டிஸ் அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்குது, இன்ஃப்ளமேட்ரி பவல் டிசீஸும்பாங்க. அதெல்லாம் என்னென்னா, குடலுக்குள்ள நல்லது செய்கிற பாக்டீரியாக்கள் எல்லாம் துளைந்து போய் குடலுக்குள்ள அதிகமாக அழற்சி வரக்கூடிய நிலையில் நல்லது செய்கிற பாக்டீரியாக்களுடைய கூட்டத்தை வயிற்றுக்குள்ளே கொடுக்கணும். ஒரு லாக்டோபேசிலஸ் மட்டும்னா ஒரு மாத்திரை போடலாம், ஏதோ ஒரு ரெண்டு மைக்ரோப்னா அதை மட்டும் கொடுக்கலாம். கோடிக்கணக்கான கூட்டம் உள்ளே இருக்குது, எப்படிடா அதெல்லாம் கொடுக்குன்னு யோசிச்சப்ப இப்படி யோசிச்சான், நல்ல ஹெல்த்தியாக உள்ளவருடைய மலத்தில் அந்த பாக்டீரியாலாம் இருக்குல்ல, அதை கொண்டு போய் குடலில் வச்சா என்ன அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி. இந்த ஆராய்ச்சி படி நல்லா ஹெல்த்தியாக இருக்கவங்களுடைய மலத்தை எடுத்து இவன் குடலுக்குள்ளே வச்சான். பாக்டீரியா நல்லா வந்துச்சு, இவருடைய வயிற்றில் இருக்க நோய்கள்லாம் போச்சு. ஆனால் அதோட ஆராய்ச்சி முடியல. நமக்கான செய்தி அங்கே தான் இருக்குது. என்னன்னா, யாருடைய மலத்தை எடுத்து இவனுடைய வயிற்றுல வச்சாங்களோ இவன் வாங்கினவர் மாதிரியே பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவருடைய புத்திசாலித்தனம், அவருடைய ஆட்டிடியூட், அவருடைய மைண்டுடைய மேனேஜ்மெண்ட் எல்லாம் இவனுக்கு வர ஆரம்பிச்சு. மிக ஆச்சரியப்பட்டு போனாங்க, என்னடா நம்ம மலத்தை தானே எடுத்து வச்சோம், மூளையவா கட் பண்ணி வச்சோம், ஏன் இப்படி வந்தது அப்படின்னு யோசிச்சு பார்த்தப்ப தான் தெரிஞ்சுது, குடல்ல இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாக்கள், வைரஸ்கள், அதிலிருந்து வெளியாகக்கூடிய எம்ஆர்என்ஏன்னு சொல்லுவாங்க. அந்த எம்ஆர்என்ஏ வெளியே விடக்கூடிய புரதங்கள் வந்து இவனுடைய மூளையில் இருக்கக்கூடிய புரதங்களோடு பேசுகிறதுங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ இது எவ்வளவு முக்கியமான செய்தி அப்படின்னா, உன்னுடைய குடல்ல இருக்கக்கூடிய பாக்டீரியா வைரஸ்லாம் நல்லா இருந்தால் தான் உன்னுடைய அறிவாற்றல். முன்னாடி என்ன நினச்சாங்க, உன் சீரணத்துக்கு மட்டும்தான் அது தேவைன்னு நினச்சாங்க. இன்னைக்கு சீரணம் மட்டும் இல்லை, உன்னுடைய மெட்டபாலிசம், உன்னுடைய இம்யூனிட்டி, உன்னுடைய அதாவது நோய் எதிர்ப்பாற்றல், குறிப்பாக புற்றுநோய்கள் முதலான எதிர்ப்பாற்றல், மூளையினுடைய செயல்திறன் அத்தனைக்கும் உன் குடல்ல இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்கிற முடிவு இன்னைக்கு வந்துருச்சு. இன்றைக்கு நான் முதல்ல பேசும்போது சொன்னேனே ஆட்டிசம்ங்கிற நோய். அந்த ஆட்டிசம்ங்கிற நோய் வந்து நடுவில் கொஞ்ச நாள் வந்து என்ன நினச்சாங்கன்னா இந்த வேக்சின்களால் வருது, குறிப்பாக MMR வேக்சினை வந்து பழித்து சொல்லி கொண்டே இருந்தாங்க. இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, குடல்ல இருக்கக்கூடிய நல்லது செய்கிற பாக்டீரியாவை இம்ப்ரூவ் பண்ணால் ஆட்டிச நோயை கட்டுப்படுத்தலாம் என்கிற ஆய்வு முடிவுகள் வெளியாக வர ஆரம்பிச்சிருச்சு. 2-3 ஆண்டுகளில் மிகச்சிறந்த மருந்துகள் கொண்டு வந்துருவோங்கிற ஒரு நிலைக்கு பல முன்னணி பல்கலைக்கழகங்கள், மெசச்சூசெட்ஸ் யூனிவர்சிட்டியில் பெரிய அளவில் இதற்கான ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ நாம் இதில் என்ன செய்தி எடுத்துக்கொள்ளணும்னா, நாம் சாப்பிடக்கூடிய உணவு எந்த சூழல்லையும் உள்ளே இருக்க பாக்டீரியா வைரஸை பாதிக்கக்கூடாது. எது அப்படியான உணவுன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த குப்பை உணவில் இருக்கக்கூடிய சோடியம் நைட்ரேட்டோ, மோனோசோடியம் குளூட்டமேட்டோ, பொட்டாசியம் நைட்ரேட்டோ கண்டிப்பாக இந்த பாக்டீரியாவை சிதைக்கும். நம்ம ஊரில் இருந்த மரபு உணவுகளான இட்லியோ தோசையோ பொங்கலோ எந்த சூழலையும் நல்ல அந்த பாக்டீரியாவுக்கு இதமாகத்தான் இருக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளணும். மரபு உணவுகள் நிச்சயமாக இதுக்குள்ளே சிதைச்சிருக்காது. ஏன்னா சிதைச்சிருந்தா நமக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு அப்படியான விஷயங்கள் இல்லை. அதனால் நாம் முடிந்த வரைக்கும் நம்முடைய அன்றாட உணவுகளில் இந்த குப்பை உணவுகளின் கூட்டத்துக்குள்ளே போய் சிக்கக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப அடிப்படையாக நாம் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அடுத்து கூடிக்கொண்டே இருக்கக்கூடிய புற்றுநோய்களின் கூட்டத்தை குறைக்கணும் அப்படின்னா, நம்முடைய வருங்காலத்தில் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு அந்த சிக்கல்கள் வரக்கூடாது அப்படின்னு நினச்சோன்னா அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டிய விஷயம் மணமூட்டிகள், ஸ்பைசஸ்ன்னு சொல்லக்கூடிய இஞ்சி, சீரகம், பூண்டு, பெருங்காயம், வெந்தயம், கருஞ்சீரகம், மிளகு, லவங்கப்பட்டை, இதெல்லாம் வந்து நாம் என்னைக்கோ ஒரு நாள், வாரத்துக்கு ஒரு நாள் குருமாவுக்கோ இல்லைன்னா என்னைக்கோ ஒரு நாள் பிரியாணி செய்யும்போது மட்டும் பயன்படுத்திட்டு மீதி நேரம் அதை தூக்கி தூர வச்சிடறோம். இன்றைக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தினம் தினம் இந்த ஸ்பைசஸில் ஏதாவது ஒரு 2-3 ஏதாவது ஒரு வகையில் உணவில் சேர்த்து கொள்ளுங்க. எப்படி சேர்த்துக்கிறது? தினசரி பருகக்கூடிய தேநீரில் நம்ம சேர்த்துக்கொள்ளலாம். தேநீர்னா நம்ம என்ன, வெறும் தேயிலை போட்டு நம்ம டீ போட்டு மட்டும் குடிக்கணுமா? எப்படி அரிசியில் ஒரு சிவப்பரிசி, ஒரு பழுப்பரிசி, ஒரு கருப்பரிசின்னு வைக்கிறோமோ அதே மாதிரி ஒரு 100 கிராம் ஒரு நெல்லிக்காய் பொடி, 100 கிராம் நெல்லிக்காய் பொடி, 100 கிராம் கரிசலாங்கண்ணி பொடி, 100 கிராம் முசுமுசுக்க பொடி, 20 ரூபா இல்லை 30 ரூபாய்க்கு சந்தைகளில் கிடைக்கும். அந்த பொடிகளை கண்ணாடி பாட்டிலில் வச்சுக்கோங்க. 3 மாதங்கள் பொடி செஞ்சதுக்கப்புறம் 3 மாதத்துக்கு அது வந்து கெட்டு போகாமல் அதனுடைய பலன் குறையாமல் இருக்கும். 3 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம்.
அந்த பொடியில் நாம் தேநீராக ஒரு ஸ்பூன் போட்டு எப்படி தேநீர் போடுறோமோ அதே மாதிரி தேநீர் போடலாம். அதில் ஒரு நாள் லவங்கப்பட்டை, ஒரு நாள் சீரகம், ஒரு நாள் வந்து 2 துண்டு இஞ்சி, ஒரு நாள் ஏலக்காய், இது மாதிரியான மணமூட்டிகளை சேர்க்க சேர்க்க அவற்றின் அந்த அத்தனை மணமூட்டிகளும் குடல் சார்ந்த புற்றுநோய்களையோ மார்பக புற்றுநோயையோ இரைப்பை புற்றுநோயையோ குறைக்குதுன்னு பல ஆய்வுகள் வெளியாயிருக்கு. ஹீலிங் ஸ்பைசஸ்னு ஒரு நூல் இருக்குது. டாக்டர் பரத் அகர்வால் என்னுடைய பேச்சில் நிறைய இடத்துல அதை நான் பல தடவை சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம். ஏன் புத்தக கண்காட்சியில் அதை சொல்கிறோம் அப்படின்னா, அந்த மாதிரியான வாசிப்புகளை பார்க்கும்போது தான் இவ்வளவு சிறப்பான செய்திகள் நம்மகிட்ட இருக்கா, உணவுல இவ்வளோ இருக்காங்கிறது தெரிய வருது. அந்த ஒரு தற்செயலாக அந்த புத்தகத்தை படித்தேன், ஹீலிங் ஸ்பைசஸ்ன்னு ஒரு பரத் அகர்வால், 23 சாப்டர் அந்த புத்தகம். ஒவ்வொன்றும் இந்த மாதிரி தான், இஞ்சியை பற்றி, புதினாவை பற்றி, பூண்டை பற்றி, கருஞ்சீரகத்தை பற்றி எல்லாம் எழுதிட்டு வர்றார். எல்லாம் எழுதிட்டு ஃபஸ்ட்டு பேஜ் ப்ரிஃபேஸ் அவர் எழுதுறாரு. அதில் எழுதுறாரு, நான் வந்து இந்த ஒரு ஒரு ஸ்பைஸினுடைய அது குடல் புற்று சரியாகுதா, அதில் என்ன கெமிக்கல் இருக்குது, எப்படி வேலை செய்யுதுன்னு நேச்சர்லேருந்து மெடிக்கல் ஜேர்னல்லேருந்து என்னென்னமோ நான் எடுத்து எழுதியிருக்கேன். ஆனால் அந்த 23 மணமூட்டிகளையும் இது எதுவுமே படிக்காத, எந்த எம்பிபிஎஸும் என்ன மாதிரி பிஹெச்டியோ எதுவுமே படிக்காதவன் அவர் எழுதுறாரு, இப்படி எதுவுமே படிக்காத எங்கள் அம்மா தினம் தினம் இதை எங்கள் வீட்டில் கொடுத்துக்கிட்டு இருந்தா, அதனால தான் நான் ஆரோக்கியமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கார். அவர் வந்து ஜான் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்தில் புற்றுநோயினுடைய பேராசிரியர். அவர் இன்றைக்கும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறவர். அதை படிக்கும்போது ஒரு ஒரு விஷயம் கருஞ்சீரகத்தை பற்றி அவர் எழுதுறார். மார்பக புற்றுநோய் யாருக்கு அவங்க குடும்பத்தில் ஒரு வேளை இருந்ததுன்னா வரக்கூடாதுன்னு நினச்சாலோ, இல்லை யாருக்காவது மார்பக புற்றுநோய்க்காக அறுவை சிகிச்சை செய்கிறாங்க, அதுக்கப்புறம் சிகிச்சை மற்ற சிகிச்சைகள் செய்கிறாங்க, வேறு உறுப்புகளுக்கு பரவக்கூடாதுன்னா முதல்ல செய்ய வேண்டியது கருஞ்சீரக கஷாயம். ரெகுலராக அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கஷாயம் போட்டு குடிங்கிறார். ஏன்னா அது ஒரு மிகச்சிறந்த இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுக்கான மிகச்சிறந்த விஷயம். நபிகள் நாயகம் வந்து இதில் எழுதுறாரு, குரானில் அவர் சொல்லியிருக்கிறதாக ஒரு செய்தி படிக்கிறேன், மரணத்தை தவிர மற்ற அனைத்தையும் குணப்படுத்தக்கூடியது கருஞ்சீரகம். அரபுல எழுதியிருக்காங்க. ஏன்னா அந்த அந்த நாடுகள் அத்தனையிலையும் பல காலமாக பயன்படுத்திட்டு வர்றது. கத்தாரில் அரபு நாடுகளில் போனால் வரவேற்கிறதுக்கு வந்து முதல்ல ஒரு டீ கொடுக்குறாங்க, கவா டீன்னு கொடுக்குறாங்க. அந்த கவா டீயில் கொடுத்து அந்த தேநீரில் அவங்க கருஞ்சீரகம் சேர்க்குறாங்க, பல மணமூட்டிகள் சேர்க்குறாங்க. அரபு மக்களினுடைய மிக ஒரு வலுவான உடல்நிலைக்கான ஒரு முக்கியமான காரணமாக கருஞ்சீரகம் பார்க்கப்படுது. அதே அளவுக்கு பழமையான ஒரு பழம்னா நம்ம ஊர் நெல்லிக்காய். எதெல்லாம் பல நெடுங்காலமாக நம் பழக்கத்தில் இருந்திருக்கு, நம் மக்கள் போற்றி இருக்காங்களோ அதை நாம் பயன்படுத்தி தான் ஆகணும்.
அங்கே அரபுல கருஞ்சீரகம்னா இங்கே ஔவை பாடிய நெல்லிக்காய். எவ்வளவு அந்த நெல்லிக்காயில் மற்ற எல்லா பழமும் எடுத்துக்கிட்டோம், நெல்லிக்காயில் மட்டும்தான் 6 சுவையும் இருக்கும். கடுக்காயிலையும் நெல்லிக்காயிலையும் மட்டும்தான் 6 சுவை இருக்கும். சின்ன பிள்ளையில நெல்லிக்காயை கடித்து சாப்பிட்டுட்டு கடைசியாக ஒரு தண்ணி குடித்தா ஒரு இனிப்பு வர்றதை எவ்வளோ தூரம் விளையாண்டுருப்போம் நம்ம. ஆனால் இன்றைக்கு இருக்கிற பிள்ளைங்க யார்கிட்டயாவது போய் அந்த நெல்லிக்காயில் அப்படி தண்ணி குடிச்சு தண்ணி வரும்னு கேட்டு பாருங்கள், இனிப்பாக இருக்குன்னு தெரியாது. ஆனால் ஸ்ட்ராபெரி தெரியும். ஸ்ட்ராபெரி வாங்கித்தா அப்படின்னு சண்டை பிடிப்பாங்க. ஆனால் நெல்லிக்காயை பற்றி அவர்களுக்கு யாரும் நாம் அறிமுகப்படுத்தலை. கண்டிப்பாக நெல்லிக்காயில் ஒரு முறை தாம்பரம் சானிட்டோரியத்தில் வந்து சென்னையில் வந்து 95களில் HIV நோய்க்கான ஒரு பெரிய சிக்கல் ஓடிக்கொண்டிருந்துச்சு. என்ன உணவு கொடுக்க முடியும்னு பல ஆய்வுகள், எவ்வளவு கொடுத்தாலும் எதிர்பார்த்தல் கூட மாட்டேங்குது HIV பேஷண்ட்ஸுக்கு. ஆப்பர்ச்சுனிஸ்டிக் இன்ஃபெக்ஷன்பாங்க. HIV கிருமி உள்ளே இருக்கும், அந்த கிருமியால் நோய் வராமல் அந்த கிருமி நோய் எதிர்ப்பாற்றலை குறைத்ததுனால பிற நோய்கள் வந்துடும். ஹெச்ஐவினால மரணம் வராது, ஆனால் பிற ஒரு நிமோனியா காய்ச்சல், நிமோசிஸ்டிக் காரணின்னு ஒன்று, இல்லைன்னா உள்ளே போயிருக்கிற ஒரு ஃபங்கஸ், இல்லைன்னா உள்ளே இருக்கக்கூடிய வேறு ஏதாவது ஒரு தொற்று, அது அவருக்கு மரணத்தை கொடுத்துரும். அது காரணம் என்னென்னா இவனுடைய நோய் எதிர்ப்பாற்றல் குறைஞ்சிருச்சு, ஆப்பர்ச்சுனிஸ்டிக்காக அந்த நேரத்தில் வந்து உள்ள குத்தாட்டம் போடுற கிருமிகள் தான் அதுக்கு காரணம். அதை எப்படி கட்டுப்படுத்துவதுன்னு ஒரு விவாதம், ஆய்வு நடக்குது. இப்போ கடைசி அவங்க தேர்ந்தெடுத்தது என்ன தெரியுமா? அத்தனை HIV நோயாளுக்கும் ஒரு நெல்லிக்காயை கொடுக்கலாம், ஒரு பெரிய நெல்லிக்காயை கொடுக்கலாம். அவ்வளவு மிக கொடூரமாக இருந்த அந்த சூழலில் இந்த அளவுக்கு இன்றைக்கி இருக்கிற அளவுக்கு ஆன்டிரெட்ரோ வைரஸ் கிடையாது. அப்போ கூட தேர்ந்தெடுத்த ஒரு கனி வந்து நெல்லிக்கனி. இப்போ நம்ம அந்த நம்ம வீட்டில் ஏதாவது ஒன்று குழந்தைகளுக்கு வந்து நெல்லிக்காய் ஜூஸாவோ சாறு எடுத்து கொடுக்கலாம், இல்லைன்னா நெல்லிக்காய் சோறு, மாங்காய் சோறு மாதிரி நெல்லிக்காயை கிரியேட் பண்ணி அதை உணவாக கொடுக்கலாம். சார் அப்படிலாம் இல்லை சார், எங்கள் வீட்டில் நல்லா நெல்லிக்காய் ஊறுகாய் போடுவோம், நல்லா வேக வச்சு எண்ணெய் போட்டு மிளகாத்தூள் போட்டோன்னா அதை தலையை சுற்றி விட்டுறீங்க. அப்படி அந்த நெல்லிக்காயை பழிப்பது அது அப்படி செய்யக்கூடாது. நெல்லிக்காய் நல்லதுங்கிறதுக்காக அதில் மேலே எண்ணெயை விட்டு அதில் மிளகாத்த பொடியை போட்டு, இப்போ நிறைய பட்டண நகர்ப்புறங்களில் நெல்லிக்காயில் வந்து ஒரு குலோப் ஜாமுன் மாதிரி விற்கிறாங்க. சர்க்கரை பாகில் வேக வச்சு அதை ஸ்டைலாக நெல்லிக்காய்ன்னு சாப்பிட்றாங்க. பிரயோஜனமே கிடையாது. எதுக்கு அவ்வளோ பெரிய சர்க்கரை பாகில்? நெல்லிக்காவினுடைய சுவையை நாம் வந்து அனுபவித்து சாப்பிடணும். அதை அப்படியே கடித்து சாப்பிட்லாம். இல்லை சின்ன குழந்தை அதை கடித்து சாப்பிட நேரம் எடுக்குது, ரொம்ப இதாக இருக்குது, அவங்களுக்கு இடித்து சாறு எடுத்து கொடுங்க. அதில் ஜூஸாக நீங்களே கொஞ்சம் தண்ணீரை விட்டு அதில் கொஞ்சம் ஒரு துளி தேன் விட்டு கொடுங்க, தப்பு இல்லை. ஆனால் அதையும் பாவனை பண்ணி ஊறுகாய் போட்டு சாப்பிடுவேன், இல்லை ஜாம் மாதிரி அதை வந்து சக்கரை பாகில் வேக வச்சு சாப்பிட்றதெல்லாம் உடல் நலத்துக்கு அது எந்த விதத்திலும் பயன் தராது. அப்படி தினம் தினம் இந்த மணமூட்டிகளை, இந்த மாதிரியான நம்ம ஊர் பாரம்பரிய கனிகளை நம் உணவில் அடிக்கடி சேர்த்து கொள்ளணும்.